காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் 4, பகுதி 404. பிற மார்க்க தொடர்பு எதையும் கண்டிக்கலாகாது. ஆரம்பத்தில் கர்மம் முக்கியம் என்றாலும் மற்றவையும் துணை அம்சமாக இருக்க வேண்டும். இவற்றிலே பக்திக்கு அதிகமாக இடம் கொடுக்க வேண்டும். ஆத்மாவை பற்றிய ஸ்மரணை, அத்வைதத்தை குறித்த சிந்தனை, ஞான நூல்கள் படிப்பது ஆகியனவும் கொஞ்சம் இருக்க வேண்டும். அப்புறம் பக்தி அதிகமாக இருக்கும்போது கர்மாவை பற்றி விசேஷமாக கவனம் செலுத்தி இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய வேண்டியதில்லை. கர்மா முக்கியமாயிருந்த முதல் ஸ்டேஜில் நாமாக மனசறிந்து வலிந்தும் கூட பக்தி வழிபாடும் பண்ண வேண்டும் என்பது போல, இப்போது பக்தி முக்கியமாய்விட்டபோது கர்மா பண்ணத்தான் வேண்டும் என்றில்லை. சாஸ்திரியமான முக்கிய கர்மாவை பண்ணினால் போதும். சரீர பிரக்ஞையிலிருந்து அதைவிட சூக்ஷ்மமான நம்முடைய மனசை குறித்தே நேராக பிரக்ஞை ஏற்பட்ட கட்டத்தில் இதைவிட ஸ்தூலமான கர்மானுஷ்டானத்தில் புத்திபூர்வமாக வலிந்து ஈடுபட வேண்டியதில்லை. அதுவாக வாய்த்த கர்மங்களை, தவிர்க்க முடியாத கர்மங்களை மட்டும் நன்றாக பண்ணினால் போதும். ஆனாலும் இப்போதும் கூட கர்மாவை விட்டுவிட்டேனாக்கும் என்று பிரகடனப்படுத்தி காட்டக்கூடாது. அப்படி காட்டி கர்மா அவசியமாய் இருக்கிற முதல் ஸ்டேஜ் மனுஷர்களுக்கு மனக்குழப்பம் ஏற்படும்படி பண்ணிவிடக்கூடாது. கர்மா பக்தி எல்லாம் போன ஞானியும் கூட இப்படி பண்ணிவிடப்படாது என்று பகவான் கீதை 3ஆம் அத்தியாயத்தில் தீர்மானமாக கூறியிருப்பதை மறக்கவே கூடாது. பக்திக்கும் அப்புறம் ஞானத்திலே போன பிறகு கர்மா பக்தி இரண்டுமே அவசியமில்லை. ஆனாலும் இவை யாருக்குமே அவசியமில்லை என்கிற மாதிரியாக இவற்றை ஞான மார்க்கத்தில் போகிறவனும் கூட பொதுப்படையாக கண்டித்து தள்ளக்கூடாது. அவனுக்கு பகவானின் உபதேசம், நீ இவற்றை விட்டுக்கோ, ஆனால் உன் மாதிரி பக்குவப்படாதவாளும் விட்டுட்டு இரண்டாங்கேட்டானாக திண்டாடும்படியாக பண்ணிவிடாதே. உன்னால் ரன்னிங் ரேஸ் ஓட முடிகிறது என்பதால் குழந்தைகளுக்கும் நடைவண்டி வேண்டாம், கால் ஊனமானவனுக்கு கக்கதண்டம் வேண்டாம் என்று நினைக்கும்படி பண்ணிவிடாதே என்பதே. ஞான சாதனையில் மேலே போக போக ஜீவனுடைய இஷ்ட விருப்பு வெறுப்புகள் போய் ஈஸ்வர சக்தியே அவனை நடத்தி கொண்டு போகிறபோது கர்மாவையும் பூஜை முதலான உபாசனைகளையும் விட்டுவிட்டே ஒருத்தன் சந்நியாசி ஆனாலும் ஆகலாம். அல்லது ராஜ்யபாரம் பண்ணிக்கொண்டே ஞானியாய் இருந்த ஜனகரைப் போல கர்மா எல்லாம் பண்ணிக்கொண்டும் இருக்கலாம். அல்லது அத்வைதிகளாயிருந்த அநேகம் பெரியவர்களைப் போல் நிரம்ப ஈஸ்வர பக்தி பண்ணிக்கொண்டும் இருக்கலாம்.